வணக்கம். இன்றைக்கி மூன்று விதமான சமையல் பார்க்க போகின்றோம். சோயா சங்க் சோயாவை வந்து எப்படி ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும் ஈஸியான மெத்தடில். சோயாவை எப்போவுமே வந்து நம்ம சுட தண்ணியில் வந்து சோயாவை போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டு சோயா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வாணலி வச்சுட்டு நான்கு வரமிளகா, மிளகு வந்து அரை ஸ்பூன், சீரகம் வந்து முக்கால் ஸ்பூன், சோம்பு வந்து அரை ஸ்பூன், இஞ்சி வந்து நான்கு துண்டு, பூண்டு வந்து நான்கு துண்டு எல்லாத்தையுமே வறுத்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க கொரகொரப்பாக. அதில் வந்து நான்கு தேங்காய் சில்லும் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைத்த விழுதை சோயாவில் சேர்க்குறதுக்கு முன்னாடி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இல்லை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு அரை அப்போ நம்ம அரைச்ச அந்த வி விழுதை அதில் சேர்த்துருங்க சோயாவில். தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. பட்டர் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பச்சை வாடை போக நல்லா வந்து வதக்கி கொடுங்க. கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நிறைய வித ஃப்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும். தேங்காய் சில்லு நான்கு, சோம்பு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, நான்கு துண்டு பூண்டு நான்கு துண்டு போட்டுக்கோங்க. மிக்சி சாம்பார் வெங்காயம் ஒரு ஐந்து சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை உருளைக்கிழங்க ஸ்கொயராக கட் பண்ணி அதையுமே வந்து குக்கரில் நம்ம சேர்த்துடலாம். குக்கரில் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அரைத்த விழுதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சமாக கால் கிளாஸ்க்கு விட்டு பச்சை வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுத்து குக்கர் மூடியை மூடி போட்டு மூடிடுங்க. ரெண்டு சவுண்டு வரணும், ஏன்னா ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. ரெண்டு சவுண்டு வந்தால் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இப்போ ரெண்டு சவுண்டு வர வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரத்தில் ரெண்டு சவுண்டு வந்துடுது. இப்போ ஆவி அடங்கினதும் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அடுப்பில் வந்து அப்படியே குக்கரை வந்து ஏற்றிடுங்க. கருவேப்பிலை கொத்து ஒன்று ஒரு கொத்து அப்படியே உருவி பச்சையாகவே சேர்த்துடலாம். இதற்கு தாளிக்க வந்து இன்னொரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் விட்டு சோம்பு கருவேப்பிலை கொஞ்சமாக தாளித்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்து கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். கலர் தேவைன்னா நீங்கள் வந்து கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போக நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கி கொடுங்க. குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு பால் கறி ரெடி ஆகிடுது. இதை வந்து நான் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டேன். முட்டை கிரேவி நிறைய வாட்டி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்தேன்றதை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். பார்த்து அதன்படி செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.